ஸோ நம்முடைய ஒப்பீனியன் வந்து தப்பாக வச்சுருக்கோம் இல்லையா, விபரீத பாவனை இருக்கு. So self opinion revision session is called meditation. Self இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கும் முதல்ல self opinion, opinion polls, opinion என்னை பற்றி என்னுடைய அபிப்பிராயம் தப்பாக இருக்கு, ரிவைஸ், மார்த்து. இது அபிப்பிராயம் தானே, அது சொல்கிறது இல்லை, என்னோடய அபிப்பிராயம் மாற்றிக்கிட்டேன் நான் இப்போ, ஏன்னா அபிப்பிராயம் மாறாது இப்படியெல்லாம் சொல்கிறோமே லோகத்தில். இப்போ மாற்றுக்கோ, சத்தியம்னு சொல்கிறது இல்லை சாஸ்திரம், கடவுளே சொல்கிறார் இல்லை, அதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு தான் அலர்ட்லெஸ் லிவிங். ஸோ அந்த மாதிரி இந்த லோ ஒப்பீனியன் இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் என்கொயரி பண்ணணும் உடனே. அப்படி அப்படிப்பட்ட லோ ஒப்பீனியன் வந்தால் அங்கே சாந்தி பற்றி சொன்னோம். அதே மாதிரி எது வந்து